வணக்கம் அனைவருக்கும் காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். கேட்குறவங்க கேட்கலாம், விருப்பம் இல்லாதவங்க தாராளமாக தள்ளி விட்டுட்டு வேறு வீடியோ பார்க்கலாம். இந்த வெளிநாட்டு வராங்களா, அவங்கள்ட்ட விசா, வெளிநாடு வர்றவங்களுக்கு விசா கொடுக்குறீங்களா, தயவுசெய்து மெயினாக அவங்க இதை பாருங்கள், சரிங்களா? இப்போ அங்கேருந்து ஊர்லேருந்து இங்கே வேலைக்கு வர்றாங்க, உங்களை மாரி தான் அவங்களும் பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு வராங்க. பொண்டாட்டி பிள்ளைய இருக்கும், தாய் தகப்பன் இருக்கும், எல்லாரையும் விட்டுட்டு என்ன யாரும் கையில் காசு வச்சுக்கிட்டு வெளிநாடு வர போகிறது கிடையாது. நீங்கள் பாட்டில் விசாவுக்கு சௌகரியமாக 50 ரூபாங்கிறீங்க, 60 ரூபாங்கிறீங்க, இதெல்லாம் என்ன கணக்குன்னு ஒன்றுமே புரியல. புது விசாவுக்கு தான் 40-50 ரூபா போயிட்டு இருந்துச்சு, ரைட்டு. ஒரு மனுஷன் அரபிக்கண்ணில் இருந்துட்டு ரிட்டர்ன் இங்கே வந்தாலும் அந்த விசாவுக்கு இவ்வளோ 30 ரூபா காசு வேணும்னு கேட்குறீங்களாப்பா? இதெல்லாம் எங்கேப்பா, இதெல்லாம் நியாயமா? அதெல்லாம் சொல்லுங்கள். நான் சொல்கிறேன்னு தயவுசெய்து யாரும் கோவப்படாதீங்க. நம்ம செய்கிற பாவம் வந்து நம்ம பிள்ளைகள் தலையில் வந்து விடிஞ்சிடும். வாங்குங்க, விசாவுக்கு காசு வாங்குன, வாங்க வேண்டாம்னு சொல்ல, தயவுசெய்து வாங்குங்க. வாங்க வேண்டாம் நான் யாரையுமே சொல்லலை நண்பர்களே, நீங்கள் வாங்குங்க. ஆனால் உங்கள் மனசாட்சியோடு வாங்குங்க, சரிங்களா? இதை நான் என்ன இது எதனால் சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு காலேஜ் போயிருந்தேன், இறக்கி விட்டுட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணுறோம், டிரைவர் அங்கேருந்து வராப்புல, திருநெல்வேலி டிரைவர். ஏற்கனவே ஒரு கத்தாரில் ஒரு 4 வருஷம் வேலை பார்த்துருக்காப்லையாமா. இங்கே வந்துட்டு அவர்கிட்ட கிட்ட கிட்ட ஒரு 40,000 ரூபா வாங்கியிருக்காங்க ரிட்டனுங்க. தனிக்கும் ரொம்ப கஷ்டப்படுறாருங்க. ஒரு சொல்கிறோம் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நமக்கு. வாங்கட்டும், வேண்டான்னு சொல்லலை, அளவா மனசாட்சியாக ரைட்டு ஓகே வாங்கினா பிரச்சனை இல்லை. 40,000 ரூபா வாங்குறீங்களா ரிட்டனுக்கு? ஒரு புதுசுக்கெல்லாம் எவ்வளோதுங்க வாங்குவீங்க சொல்லுங்கள்? தயவுசெய்து இந்த வீடியோ விசா எடுக்கிற நண்பர்கள் பார்ப்பீங்க, பார்த்தாலும் என் மேலே கோவப்படுவீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, சரிங்களா? விசா கொடுங்க, நம்மளால் ஒரு ஆள் வரட்டும், வேண்டான்னு சொல்ல, தாராளமாக வரட்டும். ஏதோ உங்களால் முடிஞ்ச கொஞ்சம் வாங்கிட்டு எடுத்து கொடுங்க, வேலை செய்யட்டும். நீங்கள் பாட்டில் 40 ரூபா 50 ரூபானா யோசனை பண்ணி பாருங்கள் நம்ம ஊரில்.
உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம தமிழர்கள் தாங்க, நம்ம தமிழானா தாங்க நம்ம தமிழனே அழிகிறோம். நம்மளால் தான் நம்ம அழிஞ்சுக்கிறோமே, காரணமே அதுதான். நான் சொல்லுவேன், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ கேரளா நண்பர்கள்லாம் இருக்காங்க, உங்களுக்கே தெரியும். அவங்களாம் எந்த இதில் வந்து வேலை பார்க்குறாங்க, நம்ம தமிழர்கள் மட்டும் எப்படி வந்து வேலை பார்க்குறோன்னு உங்களுக்கும் தெரியும். இதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம்? நம்ம பண்ணுற தப்பு தான். எடுத்து விட்டா அவன் நம்மளோட வளர்ந்துருவானோ, நம்மளோட பெரிய ஆள் ஆகிடுவானோ அப்படிங்கிற ஒரு ஈகோ கண்டிப்பாக நமக்கெல்லாம் இருக்குது. அதுதான் காரணம், வேறு எதுவுமே கிடையாது. வளர்ந்தா வளர்ந்துட்டு போட்டோம், அவன் டேலண்ட்டு நம்ம எடுத்துடுறோம், எடுத்ததுக்கப்புறம் டேலண்ட்டாக நல்லா இருந்துட்டு போட்டோம். இப்போ நம்ம இதுலேயே எடுக்க போனால், ஏன் உண்மையாக சொல்ல போனால் அதில் என்னப்பா, இதில் என்ன வந்து கிடக்கு? எல்லாம் ஒரு இடத்த சுற்றி இப்போ இருக்கிற எல்லாம் ஒரு 10 வீட்டில் அழகாக பக்கத்து பக்கத்தில் வீடு வேலை பார்த்தா ஒரு ஆளுக்கு ஒரு 10 நாள் சம்பளம் சேர்த்து கொடுத்துட்டா அப்பா சாமி ஒன்றும் சொல்லிக்க முடியல. இவனை 10 தினார் சம்பளம் சேர்த்து வாங்குறதுலேயே நமக்கு போதும் போதும்னு ஆகி போடுது. இதில் 10 தினார் சேர்த்து நம்ம வாங்கிட்டோம்னு தெரிஞ்சு போச்சுன்னா ஓகே நண்பா, நான் எதை எதை பேசி கடைசியில் எதை எதை பேசிட்டா அது தப்பாக போடும், வேண்டாம். விசா எடுக்கிற நண்பர்கள் தயவுசெய்து மனசாட்சியோடு நடந்துங்க. அதுதான் அந்த ஒரு பதிவு தான். காலையில் வந்து நான் கேள்விப்பட்டதுமே யதார்த்தமாக நின்று பார்த்து பேசணும் சொன்னதுமே ரொம்ப கஷ்டம். என்னப்பா ரிட்டனுக்கெல்லாமா 40 ரூபா 40 ரூபா 45 ரூபா வாங்குவீங்க? இதில் மனசாட்சியோடு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்களா, எல்லாரையும் தப்பு சொல்லலை. உடனே வந்துடாங்க நீங்கள் போல கமாண்டில். குத்தம் செஞ்சவங்க மட்டும்தான் அந்த பதிவு, எல்லாருக்கும் கிடையாது. சரிங்களா? நீங்கள் உடனே வந்துடாங்க, ஏப்பா நான் எவ்வளோ வாங்கினேன் அவ்வளோ தான் வாங்கினேன், நான் வாங்கவே இல்லை அப்படிலாம் வந்துடாங்க. இருக்கிறவங்க நல்லவங்க இருக்கிறாங்க, நல்லவங்க இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. நல்லவங்க இருக்கிறாங்க, நியாயமாக நடந்துக்கிறாங்க. அதில் அதுக்கு அதுமாரி ஆளுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்கள பற்றி ஏன் இப்போ பேச போகிறோம் சொல்லுங்கள்? இப்போ நீ நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா உன்னை வாழ்த்திட்டு தானே போவாங்க, உன்னை யாரும் திட்டி ஒரு பேச மாட்டாங்களே. அப்படி திட்டி பேசுகிறவங்களும் இருக்காங்க, பேசிட்டு போகணும். பேசுனாலும் நமக்கு என்ன ஆக போகுது? சரி ரைட் நம்பர்களே, 6 நிமிஷம் ஆக போகுது, இதுக்கு மேலே பேசக்கூடாது. தப்பாக இருந்தால் ஏற்றுங்க, ஏற்றுங்கன்னா போங்க. அதுக்காண்டி இதுக்கெல்லாம் நான் மன்னிப்பு கேட்க முடியாது, சரிங்களா? இது மன்னிப்பு கேட்குற அளவுக்கெல்லாம் நான் ஒன்றும் இதில் ஒன்றும் பெருசாகவும் பேசலை, மனசாட்சியோடு பேசுகிறேன்.
சரிங்களா? வெளிநாட்டுக்கு வர்றவங்க, விசா கொடுக்குறவங்க வர்றவங்க காப்பிக்கு காசு முடிஞ்ச அளவுக்கு கம்மியாக வாங்கி பழகுங்க. அதுதான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளை நீங்கள் வந்தப்போ எப்படி இருந்தீங்களோ அதை நினச்சி பாருங்கள். அதுக்காண்டி வாங்குங்க, கம்மியாக வாங்குங்க. தயவுசெய்து யாரும் கூட 40 ரூபாலாம் வாங்கிடாதீங்க ரிட்டனுக்கெல்லாம். அது மிகப்பெரிய தப்பு. ஓகே, நன்றி.